அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law Studiesல B N S S அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான வீடியோ தான் இந்த சம்மன். இந்த கேள்வி உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்குறாங்க, கேட்கல, கண்டிப்பாக இதை நீங்கள் தெரிஞ்சு தான் வச்சுக்கணும். மிக கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா இனி வரும் காலங்களில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த வார்த்தைகள்லாம் தெரியாமல் உங்களால் பயணிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி மிக தெளிவாக சொல்லிடுறேன். அதற்கு தமிழில் பார்த்தீங்கன்னா அழைப்பு ஆணைன்னு பேர். எப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆல் டிக்கெட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கோர்ட்லேயோ இல்லை அதர் டிபார்ட்மெண்ட்லேயோ ஒருவரை அழைக்க சம்மன் கொடுக்கப்படுகிறது. அந்த சம்மன் வச்சுட்டு இருக்க நபர் தான் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கிற்குண்டான சாட்சியமோ அல்லது அக்யூஸ்டோ அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. What is summon அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மூணு லைனை படிக்கிறேன் பாருங்களேன். சம்மன் என்பது நீதிமன்றம், ஆனரபிள் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது அதற்கு இணையான அதிகாரிகள், அது கலெக்டர் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு அதற்கு இணையான அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா. ஒரு போக்குவரத்து துறையிலேருந்து கூட ஒரு சம்மன் வரலாம், ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து கூட ஒரு சம்மன் வரலாம். இந்த மாதிரியான அதிகாரிகள் ஒருவரை, ஒரு தனிப்பட்ட நபரை, அவர் கோர்ட்டாக இருக்கும் பட்சத்தில் அக்யூஸ்ட் இல்லைன்னா விட்னஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நீதிமன்றம் வருமாறு நம்ம கோர்ட்டாவே எடுத்துக்கலாம். இதே ஆர்டிஓ ஆஃபீஸ்னா ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வருமாறு அப்படி புரிஞ்சுக்கிங்க. எழுத்து மூலம் அறிவிக்கும் உத்தரவு கண்டிப்பாக சம்மன் பை ரிட்டன்ல தான் இருக்கணும். தெளிவாக சொல்லியாச்சு. ஃபோனில் பா நீ அங்கே வந்துருப்பா, இந்த கோர்ட்டுக்கு வந்துருங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது. சம்மன் மஸ்ட் பி ரிட்டன் அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் மிக தெளிவாக எழுதிக்கிங்க. இது நான் பெயிலபிள் காக்னிசபிள் அஃபென்ஸுக்கு அல்லாத வழக்குகளுக்கு பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. சிறு சிறு வழக்குகளுக்கு மட்டும், சிறு சிறு குற்றங்களுக்கு மட்டும், பெயிலபிள் அஃபென்ஸுங்களுக்கு மட்டும் பயன்படுத்தப்படுகின்றது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் bailable offence and cognisable அஃபென்ஸாக இருக்கிற பட்சத்தில், அதாவது கொலை குற்றம், கொலை முயற்சி, பெரிய திருட்டில் ஈடுபட்ட அந்த நபருக்கு சம்மன் அனுப்பித்தான் பிடிக்கணுன்ற அவசியம் என்ன இருக்கு? எந்த இடத்துல பார்க்குறோமோ அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ண வேண்டியதுதான் போலீசாருடைய கடமையாக பார்க்கப்படுகின்றது. அதனால இந்த ரெண்டு கான்செப்டுக்கும் சம்மன் தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கு. இதே நான் காக்னிசபிள் அஃபென்ஸாவோ இல்லை பெயிலபிள் அஃபென்ஸாவோ இருந்துச்சுன்னா சம்மன் கொடுத்துத்தான் அவர்களை அழைக்க வேண்டும். உங்களுடைய ஆன்சர் ஷீட்ல மிக தெளிவாக எழுதுங்க. சரி, தெளிவாக எழுதிருவீங்க. செக்ஷன் சிக்ஸ்டி த்ரீ கொஞ்சம் டெப்த்தாக உள்ள போறோம் இப்போ நம்ம. ஸ்ட்ரக்சர் ஆஃப் சம்மன். ஒரு ஒரு பேப்பருக்கும் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, ஒரு ஒரு படிவத்திற்கும் ஒரு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. எப்படி பிளைண்ட்டுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கோ அதே போல சம்மனுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. அறுபத்தி மூணுல பார்த்தீங்கன்னா சம்மன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கூறுகிறது. கண்டிப்பாக ரைட்டிங்ல தான் இருக்கணும்னு சொல்லியாச்சு. ஒரு டூப்ளிகேட் காப்பி, ரெண்டு காப்பீஸ் இருக்கணும். ஒன்று ஒரிஜினல், இன்னொன்று டூப்ளிகேட்டு. டூப்ளிகேட் காப்பியை தான் அக்யூஸ்டுக்கோ அல்லது விட்னஸுக்கோ சார்பு செய்யப்பட வேண்டும். கண்டிப்பாக டூப்ளிகேட் மீன்ஸ் என்னன்னா எல்லாம் இருக்கிற ஒரு ஜெராக்ஸ் நகல் காப்பி தான். அதாவது ஆனரபிள் கோர்ட்டுடைய சிக்னேச்சர் இருக்கணும், ஆனரபிள் கோர்ட்டுடைய சிக்னே அதாவது சீல் இருக்கணும், மற்ற அவர்களுடைய பெயர், எந்த இடம், எந்த ஊர், எந்த கோர்ட்டுக்கு வரணும், எல்லா விவகாரமும் எழுதப்பட்ட பிறகுதான் அதை நகலை எடுத்து அந்த நபரிடம் சார்பு செய்யப்பட வேண்டும், விட்னஸிடமோ அல்லது அக்யூஸ்டிடமோ. இது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர். செக்ஷன் சிக்ஸ்டி ஃபோர் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா how to serve summon, எப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா அழைப்பாணையை கொடுக்கப்பட வேண்டும் என்றதை பற்றி சொல்லுது. கண்டிப்பாக அழைப்பாணை பார்த்தீங்கன்னா நேரில் சென்றுதான் கொடுக்கப்பட வேண்டும். சம்மனில் குறிப்பிட்ட நபர் பெயர் அந்த வீட்டில் இல்லாத பட்சத்தில் அவருடைய குடும்பத்தாரிடம் பார்த்தீங்கன்னா அந்த சம்மனை கொடுக்கலாம். சம்மன்ல ஒருத்தருடைய பெயர் இருக்கு, அவரை கண்டுபிடிச்சி போயாச்சு, ஆனால் அவர் சம்மனை வாங்க மறுக்கிறார், ரிஃப்யூஸ் பண்றாரு, இக்னோர் பண்றாரு அப்படின்ற பட்சத்தில் அவர் வீட்டின் கதவுல பார்த்தீங்கன்னா அந்த சம்மனை ஒட்டிட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் சர்வீஸில் மோட் ஆஃப் சர்வீஸில் பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ்எஸ்ல நிறைய மோடு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. எனி மோடு அவர் கையில் தான் கொடுக்கணுன்றது கிடையாது. அவருடைய மொபைல் ஃபோனுக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது குறுஞ்செய்தியாகவோ அல்லது இமெயில் மூலமாகவோ சம்மனை சார்பு செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் அவர் நேரில் தான் போய் கொடுக்கணுன்ற அவசியம் இப்போ இக்காலகட்டத்துக்கு கிடையாது. ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் மட்டும் அமைச்சா போதும். முடிந்தவரை நேரில் போய் கொடுக்கறதுன்றது ஒரு ஆப்ஷனாக இருக்குது, ஒரு ஒரு கண்டிப்பான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இன்னமும் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஆக்டிவ்ல இருக்கிறதுனால. So summon served to be any other mode அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதை தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெளிவாக சொல்லப்படுது. Electronic communication section two sub clause one two one ஐயின் படி பிஎன்எஸ்எஸ்ஸின் படி எந்த மோடில் வேணாலும் சம்மனை சர்வீஸ் செய்யப்படலாம், அழைப்பாணையை சர்வீஸ் செய்யப்படலாம், கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. சம்மனை பெற்றுக்கொண்டார், ஏதோ ஒரு மோட்ல சம்மனை பெற்றுக்கொண்டார், ஆனால் கோர்ட்டுக்கு வரவில்லை என்றால் அவர் மீது பெயிலபிள் வாரண்ட் பிறப்பிக்க section two not eight B N S S B N S I P C, இதற்கு முன்னாடி ஐபிசி இருந்தது இல்லையா, அதனின்படி பெயிலபிள் வாரண்ட் பிறப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சம்மன் வந்தால் கண்டிப்பாக எந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த இடத்துல பிரசன்ஸை மார்க் பண்ணிடணுன்றது உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. Section sixty four sub clause ஒன்னின் படி சம்மனை நேரடியாகத்தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, முடிந்தவரை நேரடியாக கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எல்லா மோடுமே இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் முடிந்தவரை நேரடியாக கொடுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. Section sixty four sub clause டூவும் அதை தான் வலியுறுத்தி சொல்லுது.
Section sixty four sub clause ஒன்றில் பார்த்தீங்கன்னா எல்லா மோடையும் பற்றியும் சொல்லுது. அதையும் நோட் பண்ணி எழுதிக்கிங்க. அது இமெயிலாக இருக்கட்டும், அட்ரஸாக இருக்கட்டும், ஃபோன் நம்பராக இருக்கட்டும், அதர் எனி அதர் சர்வீஸாக இருக்கட்டும், அல்லது குடும்ப நபர்களாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. Section sixty four sub clause த்ரீயின் படி அந்த சம்மனை நேரடியாக தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நேரடியாக கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த சம்மனில் இடம்பெற்றிருக்க பெயர் கொண்ட நபரிடம் ஒரு சிக்னேச்சர் வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. செக்ஷன் அறுபத்தி ஆறின் படி குடும்ப உறுப்பினர்கள் அல்லாத நபரிடம் ஒரு சம்மனை கொடுத்தா அது செல்லுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செல்லாது அப்படின்ற மாதிரி மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இரத்த பந்தம் கொண்ட அந்த குடும்ப உறுப்பினர்களிடம்தான் பார்த்தீங்கன்னா சம்மனை கொடுத்தா செல்லும். குடும்ப உறுப்பினர் அல்லாத நபரிடம் சம்மனை கொடுத்தால் அது செல்லாது. அதற்கான எக்ஸாம்பிள் தான் இந்த இடத்துல போடப்பட்டிருக்கு. ஒரு வீட்டின் பணியாளரிடம் சம்மனை கொடுக்கலாமா என்றால் கொடுக்க கூடாது. மேலும் சம்மனை குடும்ப உறுப்பினர்களிடம் மட்டும்தான் சார்பு செய்யப்பட வேண்டும். அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, அவங்க கிட்ட நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், இந்த மாதிரி கதையெல்லாம் ஆனரபிள் கோர்ட்டில் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி நேரடியாகவே சொல்லிட்டாங்க செக்ஷன் சிக்ஸ்டி சிக்ஸில். இன்னும் சம்மனை பற்றி நம்ம நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா சம்மனுடைய ஸ்ட்ரக்சரு, அது அதனுடைய வடிவமைப்பு, அதில் என்னென்ன பெயர் இருக்கும், என்னென்ன இடம் பெற்றிருக்கும், கோர்ட்டு பெயர், டைம் இருக்கும், அவருடைய பெயர், அவங்களுடைய தகப்பனார் பெயர், வயது, ஆணா பெண்ணா, எல்லா விவகாரங்களும் தாங்கி இருக்கிறது தான் இந்த சம்மன். சம்மன் என்பது ஒன்றும் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது. ஒரு அழைப்பு ஆணை. அங்கே போயிட்டு என்ன விவரன்றதை சொல்லிட்டு நம்ம வந்துடலாம். இன்கேஸ் அவர் அக்யூஸ்டாக இருந்தான்னா அந்த வழக்கை எதிர்கொள்ள நேரிடும், இவ்வளோதான். இந்த சம்மனே வரல அப்படின்ற பட்சத்தில் அந்த வழக்குக்கு அவரால் செல்ல முடியாது. அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா சரியாக நடைப்பதற்கு நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவு. எந்த மோட்லையும் அவரால் கம்யூனிகேட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் அந்த வழக்கு நடைபெறுவதில் சிக்கல் ஏற்படும் அப்படின்றத நினைவில் வச்சுக்கோங்க. அதற்கு அதன் பிறகு நிறைய சர்வீசஸ் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணிப்பாங்க. எந்த வித சர்வீஸை யூஸ் பண்ணாலும் சரி, அதற்கு பெயரும் சம்மன் தான் அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் நோட் பண்ணுங்க. இரண்டு கேஸ் ஸ்டடி இருக்கு. State of U P versus Poosu versus sorry Poosu in nineteen seventy சிக்ஸில் நடந்த கேஸ் ஸ்டடி என்ன சொல்லுதுன்னா, சம்மனை வழங்கும் நடைமுறை சரியாக பின்பற்றப்படவில்லை என்றால் அந்த வழக்கு ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லா நிலை ஆகிவிடும். அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா வழக்காக இருக்காது. சம்மனை சரியா பண்ணணும். நைன்டீன் செவன்டி சிக்ஸில் சொன்ன விஷயம் இது. இக்காலகட்டத்தில் நிறைய மோட் ஆஃப் சர்வீஸ் வந்துடுச்சு. அதனால இக்காலகட்டத்தில் சம்மனை வழங்குவது மிக மிக எளிமையான ஒன்றாகி விட்டது. ஒரு வாட்ஸ்அப்பில் நீங்கள் டைப் பண்ணி அமுச்சிட்டிங்கன்னா அது ரெண்டு ப்ளூடிக் வந்துடுச்சுன்னா ஆனரபிள் கோர்ட்டில் நீங்கள் கலர் பிரிண்ட் அவுட்டை நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா போதும், சம்மன் கொடுத்து விட்டதாக அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். K Bhaskaran versus Sankaran Vaidyan Balan in ninety நைனில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்மனை நியாயமான முறையில் வழங்காவிட்டால் அந்த வழக்கு செல்லாது. அடித்து துன்புறுத்தி இங்கே வந்து வாங்கிக்கோ, நீ இங்கே வந்து வாங்கினாதான் முடியும் அந்த மாதிரி. ஏன்னா துன்புறுத்தி கொடுத்தா அந்த வழக்கு செல்லாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நியாயமான முறையில் அவங்க வீட்டிற்கு சென்று கொடுக்கணும், அது அமைதியான முறையில் இருக்கணும், யாரையும் துன்புறுத்துற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இத்துணை விவகாரங்களையும் இந்த கேஸ் ஸ்டடியில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. கே பாஸ்கரன் வெர்சஸ் சங்கரன் வைத்தியன் பாலன் அப்படின்ற ஒரு கேஸ் ஸ்டடியில். சம்மனை பற்றி இன்னும் எவ்வளோ பேசினாலும் இதை தான் பேசுவோம். அதாவது ஒரு அழைப்பானை வந்திருக்கு, அந்த அழைப்பானை மற்றொருவரிடம் சார்பு செய்யப்பட வேண்டும், மற்றொருவரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதற்கு பெயர் மட்டும்தான் சம்மன். இது இதுக்கு நடுவில் என்ன பெரிய பெரிய வார்த்தைகள் உபயோகப்படுத்தினாலும் இதை தவிர்த்து பெருசாக ஒன்றும் வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. செக்ஷன் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ இல்லை சிக்ஸ்டி த்ரீலேருந்து நைன்டி த்ரீ வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணுது B N S S. கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. இதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய பெயர் மற்றும் ஊரை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் குழுவில் இணைச்சிடுறேன். நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும் நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.